நீங்கள் கேட்ட இப்போ இந்த சவுண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இந்த பணங்கள் என்ற இந்த காகிதங்களோட சத்தம் எப்பவுமே கேட்டுட்ருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அதைத்தான் பணத்தை ஈர்க்கும் கலைன்னு சொல்கிறாங்க. அதை தெரிஞ்சு கொள்ளும்போது இந்த சவுண்ட் எப்பவுமே உங்கள் காதுகளில் கேட்டுகிட்டே இருக்கும். வணக்கம், நான் Kajarathan Nagaratnam. நான் உங்களோட law of attraction mind coach. இன்று உங்களோட வாழ்க்கையில் செல்வத்தை ஈர்க்கிறதுக்கு காலகாலமாக பண்டைய நடைமுறையில் சொல்லப்பட்ட முறைகளும் இப்போ ரீசெண்டாக வந்த புத்தகங்களும் சரி, என்னோடய அனுபவங்களும் இந்த ஆகர்ஷ நியதி சொல்ல வர்ற உண்மைகளையும் பற்றிய மெய் உண்மைகளை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். நீங்கள் உங்களோட நிதி வாழ்க்கையை மாற்றுறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்க செல்வங்களோட பங்களிப்பை மாற்றுறதுக்கு தயாராக இருந்தீங்கன்னா, இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிங்க. யாரோ ஒருத்தவங்க வந்து தங்களோட வாழ்க்கையில் போதுமான அளவு பணம் இல்லாதிருக்கான்னு ஒருத்தர் சொல்கிறதா இருந்தால், அவர் தன்னோட எண்ணங்கள் மூலமாகவும் தன்னோட அபிப்பிராயங்கள் மூலமாகவும் அந்த பணத்தை அவர் தான் தடை பண்ணி வச்சிருக்கிறார் என்ற அர்த்தம். இங்கே வேற எந்த சக்திகளும் வந்து அவரோட பணம் சேர்றதை வந்து தடுத்து கொள்ளலை. ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், அது அவரும் அவர் சார்ந்த எண்ணங்களும் அவர் சார்ந்த அபிப்பிராயங்களும் மாத்திரம்தான். எதிர்மறையான உன் எண்ணங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதாவது பணம் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் மற்ற மற்ற விஷயங்களுக்காக நம்ம கொடுக்குற எண்ணங்கள். அது எனக்கு இப்படித்தான் நடக்கும், எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, அடுத்தவன் அதை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவான், இந்த மாதிரி எண்ணங்கள் கூட பணத்தை தடுத்து வச்சுக்கிறது தான். அதோடு உங்களோட கவனங்கள் நிறைய இடங்கள்ல அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நான் ரீசெண்டாக ஒரு பர்சன் ஒருத்தனை மீட் பண்ணியிருந்தேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு, இந்த யூடியூப்பில் இன்ஸ்டாவில் மற்ற பர்சன் போடுற அந்த வீடியோக்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, நெகட்டிவாகவோ திட்டியோ கம் அதை உட்காந்து படிச்சுட்டே இருந்தாங்க. நான் கேட்டேன், இது என்ன என்ன படிக்கிறீங்க? இல்லை சார், நல்லா கமெண்ட் பண்ணுவாங்க சார், பார்க்க ஃபன்னாக இருக்கும், வாங்க சேர்ந்து பார்ப்போம் அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் பாருங்கள், ஒரு இன்னொரு பர்சனுக்கு நெகட்டிவாக வேறு எத்தனையோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, அதை பார்த்து அதில் ஒரு வேலை நம்ம ஒரு எங்களோட ஃபோக்கஸை கொடுக்குறோம். இது எல்லாமே நம்ம என்ன நினச்சிருக்கோம்னா, ஓகே நம்ம யாரை பற்றி நெகட்டிவாக பேசலை, இல்லை நம்ம சரியாக தான் இருக்கோம் நம்ம நினச்சிட்டு நாம் செய்கிற சில விஷயங்களே எங்கள் லைஃபுக்கு எகெயின்ஸ்டாக இருக்குது. பட் நமக்கு அது தெரியறதில்லை. இன்ஸ்டாவில் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறதும் சரி, ஃபேஸ்புக்கில் தேவையில்லாத விஷயங்களுக்காக சண்டை போட்டுருக்கிறதும் சரி. இப்போ எனக்கு தெரிஞ்ச இன்னொரு பர்சன், அவர் வந்து மாற்று மதத்தை சேர்ந்தவரும், அவருக்கு வந்து மோடியை வந்து பிடிக்காது. அவர் என்ன பண்ணுவார், எப்போ மோடி என்ன விஷயங்கள் பண்ணாலுமே வந்து அதை ஃபேஸ்புக்கில் போட்டு சண்டை போடுவார். இப்போ என்ன பண்ணுவாங்க, மோடி சப்போர்ட்டர்ஸ் கொஞ்சம் பேர் இருப்பாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் ஒரு இந்தியாவில் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, இவருக்கு வந்து அதுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. இவர் நாள் முழுக்க தன்னோட வேலையை பார்க்காம அவங்களுக்கு இருந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்டே இருப்பார். அப்புறமா எனக்கு வந்து சொல்லுவார், சார் நானும் ட்ரை பண்ணுறேன் சார், நிறைய வேலை ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு எந்த வேலையுமே பணம் வருதில்லை சார், ஏன் சார் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? நான் அவர் என்னோடய ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட் தான், நான் என்ன போய் அதை போய் காட்டுவேன் அவருக்கு, பாருங்கள் இதுதான் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, உங்களோட கவனம் இல்லை, அதை நான் வெளிக்காட்டணும் தானே, அதை நான் மற்றவங்களோட ஃபைட் பண்ணி நான் என்ன செய்கிறாங்கன்னு காட்டணும் தான். இப்போ உதாரணமாக மோடி வந்து உங்களுக்கு வந்து உங்களோட பிரதமர் வந்து ஒரு நிதித்துறையில் ஒரு அமலாக்கம் ஒன்று கொண்டு வராங்க, ஒரு சுங்க வரின்னு ஒரு அமௌண்ட் ஒன்று கொண்டு வராங்க, கேஸ் விலை அஞ்சு ரூபா ஏற்றுறாங்க, நீங்கள் அதுக்கு திட்டிட்டு இருக்கீங்க. நான் உங்கள் மைண்டுக்கு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? அந்த பணத்துக்கு கூட நான் தகுதி இல்லாதவன், அந்த பணம் கூட என்கிட்ட இல்லை. ஸோ இங்கே கவர்மெண்ட்டையோ இல்லை உங்களோட சமுதாயத்தையோ இல்லை நான் உங்களோட குடும்பத்தில் இருக்கிற ஒரு பர்சனையோ இவங்க தான் என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் என்னை ஒர்க் பார்க்கவே விடுறாரு இல்லை, என்னோடய ஹஸ்பண்டோட நிலைமையால் நான் இன்றைக்கி ரொம்ப டவுனாக போயிருக்கிறேன். அடுத்தவங்களை நீங்கள் குறை சொல்லாதீங்க, அடுத்தவங்க மேலே அந்த பழியை தூக்கி போடாதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கலை, உங்கள் கிட்ட அது வரலைன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் நீங்கள் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. வேணா அதுக்கு உங்களால் அதை ஏற்றுக்க முடியாமல் உங்களோட இயலாமைக்கு நீங்கள் அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு இருக்கிற பணத்தை தள்ளி வைக்கிற ஒரே ஒரு பர்சன் யார்? அது நீங்கள் தான்றதை புரிஞ்சு கொண்டீங்கனாலே இந்த பணத்தை இருக்கிற கலையை நீங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பண பற்றாக்குறைன்றது எண்ணத்தில் இருக்குது. என்ன நம்ம அதிகபட்சமாக சிந்திச்சா கூட, நான் இப்போ இன்கொயரிக்கு எனக்கு நேற்று ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. பேசும்போது நான் கேட்டேன், உங்களுக்கு இப்போ என்ன வேணும், என்ன சக்ஸஸ் ஆகணும்னு எதிர்பார்க்குறீங்க? சார் என்னோடய கடன் மட்டும் இல்லாம போனால் பரவாயில்ல சார். எவ்வளவு கடன் இருக்குது? ஒரு ஏழு லட்சம் ரூபா கடன் இருக்குது சார், அது மட்டும். நான் சொன்னேன், இங்கே வரைக்கும் இங்கே வந்து நாற்பது லட்சம் வரைக்கும் கடன் உள்ளவங்க வந்திருக்காங்க. நான் ஏமாந்துருக்கேன், இப்படி பிரச்சனை அப்படி நாற்பது நாற்பது சாரி நாற்பது கோடி வரைக்குமே கடன் உள்ளவங்க வந்திருக்காங்க. நீங்கள் வெறும் ஏழு லட்சம் ஒரு பிரச்சனை நினச்சிட்டு அதை மட்டும் முடிச்சிட்டா போதும்னு நினைக்கிறீங்களே, உங்களை நோக்கி எப்படி பணம் வரும்? இந்த ஒரு மனநிலையில் இருந்துட்டு எப்படி உங்களுக்கு அந்த ஏழு லட்சம் கூட உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டாக தான் தெரியும். அந்த கடனை கட்டுறேன், அதாவது என்னோட தேவைக்கு பணம் இருந்தால் போதும்னு நினைக்கிறதே இந்த பண அலைவரிசையில் ரொம்ப தவறான ஒரு விடயம். அதை பண்ணாதீங்க. அதாவது எனக்கு தேவைக்கு மட்டும் இருந்தால் போதும், சாப்பாட்டுக்கு மட்டும் இருந்தால் போதும், அதிகபட்ச ஆசையே எனக்கு இல்லை. அப்போ பணப்பற்றாக்குறைன்றது எப்படின்னா, இந்த சமுதாயம் உங்களோட சிந்தனையிலே அதை வந்து விதைச்சிருக்குது. அது ஒரு களை மாதிரி அங்கே இருக்க அந்த களையை பிடுங்கி எறியுங்க. அது சிந்தனையிலேயே அது அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாதுன்னு உங்களுக்குள்ள விதைச்சிருக்குது. அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுன்னு விதைச்சிருக்குது. அது ஒரு தவறான விஷயத்தை உங்களுக்குள்ளே பூத்தியிருக்காங்க. அப்போ முதல் உங்களுக்கு பணம் தேவையாக இருந்தால் அதை அளவுக்கு அதிகமாக அபரிமிதமாக என்னோட தேவைகளுக்கும் என்னோட பொறுப்புகளுக்கும் இதையும் தாண்டி எனக்கு பணம் அங்கே சேர்ந்துருக்கணுன்றது தான் ஒரு பணத்துக்கு மேலே உங்களுக்கு கொண்டு அந்த அவா ஒரு ஆசைன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ வெறும் கடனை அடைக்கணும், என்னோட அனுபவத்துக்கு இவ்வளோ தான் எனக்கு பணம் வரும் நீங்கள் எந்த வேலை அதை உங்களுக்குள்ளே வச்சுருந்தாலும் அது உங்களோட பண அலைவரிசையை குழப்புற விஷயமாக தான் இருக்குமே தவிர வேறு எதுவுமாவே இருக்காது. இந்த மக்கள் வந்து எப்பவுமே மற்றவங்க பணம் சம்பாதிக்கும் போது நானும் இப்படி சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறது இல்லை. ஐயோ இவெல்லாம் இப்படி சம்பாதிக்கிறேன் என்றுதான் முதல் எண்ணமாகவே வந்துடுது. என்னால் அதை எப்படி என்னோடய வாழ்க்கையில் கவர்ந்திழுக்கணும், செல்வ செழிப்பை நான் எப்படி பெற்றுக்கொள்ளணும் என்றதை பற்றி இல்லை. கடைசி அவனை பற்றி ஒரு நாலு பேர்ட்ட குறை சொல்லி அதில் நம்ம மனசை ஆறிக்கொள்ளுவோம். ஏன்னா அது நம்மளால் பண்ண முடியாதுன்னு நம்ம ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டோம். அந்த முடிவு எடுத்த பிறகு எப்படி உங்களை நோக்கி அந்த பணத்தை எடுத்துக்கொள்ள முடியும்? அங்கே உங்களை பணத்தை உங்களை நோக்கி கொண்டு வரணும்னா அந்த பணத்துக்கு மேலே அளவில்லாத ஆசை வேணும். இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்க பணத்துக்காக ஒரு சில நேரங்களில் ஒரு உத்வேகம் ஒன்று வருது, ஒரு ஆசை ஒன்று வருது. டக்குனு ஒருத்தவங்களோட ஸ்டோரி ஒன்று கேட்குறாங்க, ஆ இப்படி நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நானும் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். கடைசியாக என்ன ஆகிடுது, இந்த கடமைகள் பொறுப்புகளோட சேர்ந்து இந்த மனம் தடுமாறி பழையபடி இந்த லைஃபுக்குள்ளேயே போயிடுறாங்க. அங்கே ஒரு விடாப்பிடியான ஒரு முயற்சி ஒன்று அங்கே இருக்கணும். அதாவது இந்த விஷயத்தை நான் செய்யணும்னா, இப்போ இந்த இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள், இந்த வாய்ஸ் என்னோடய வாய்ஸில் கேட்டுட்ருக்க நீங்கள், இப்போ ஒரு உத்வேகம் ஒன்று வரும். ஆமாம், நம்ம இப்படிலாம் திங்க் பண்ணுறோம் தானே, நம்ம லைஃப்பில் எப்படியோ சக்ஸஸ் ஆகணும், பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழி ஒன்று இருக்குதுன்னா அதை பிடிச்சி எப்படியா அது போயிடணுமே என்று பார்க்கலாம். இந்த செகண்ட் அந்த தாட்ஸ் வரலாம். இது முடிச்சு உங்களுக்கு ஒரு வேலை வந்தோடனையும் வேறு ஏதாவது பிரச்சனை ஒரு யோசனை வந்தோடனே அதை விட்டுட்டு நீங்கள் போயிடுவீங்க. திரும்பி ஒரு நாலு மாதம் கழிச்சு அஞ்சு மாதம் கழிச்சு அகெயின் அந்த தாட்ஸ் வருது. அப்போ உங்களோட வாழ்க்கை இங்கே டைம்ன்றது தான் உங்களை கடந்துகிட்டே வருது. இந்த காலம் வந்து உங்களை எப்போவுமே கொண்டுகிட்டே இருக்குது. நமக்கு என்ன நினச்சிட்டு இருக்கோம், நமக்கு நிறைய டைம் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் டைம் இல்லை. அப்போ ஒன்று நினச்சிக்கொள்ளுங்க, விடாமுயற்சியோட விடாப்பிடியாக இன்னைக்கு நின்று பிரபஞ்சத்துக்கு எப்படிப்பட்ட குழந்தைகளை பிடிக்கும்னா அடம் பிடிக்கிற குழந்தைகளை பிடிக்கும்னு அடிக்கடி சொல்லுவேன். அப்படி அடம் பிடிக்கிற குழந்தையா இன்னைக்கு எனக்கு அது வேணும், அதுக்கு என்னென்ன வழிகள் என் முன்னாடி இருக்குது அதை தேட ஆரம்பிங்க. எந்த வழியை நான் டச் பண்ண நான் இந்த இந்த இப்போ இருக்கிற இந்த கமிட்மெண்ட் லைஃபிலும் இந்த கடமைன்னு சொல்லப்படுற வரையறுக்கப்பட்ட சமுதாயம் சொல்லி கொடுத்த இந்த மோசமான வாழ்க்கைன்னு நான் பிரகடனப்படுத்த இந்த வாழ்க்கையிலிருந்து விலகி அபரிமிதமான செல்வ வளங்கள் எடுக்க எடுக்க எடுத்துக்கொள்கிற பணத்தை நான் வரும் ஒரு காந்தமாக ஈர்த்துக்கொள்கிற வாழ்க்கைக்குள்ளே எனக்கு போக முடியும்னு நீங்கள் டிசைட் பண்ணால் போதும். பணத்தை பௌதிக பொருளாக பார்க்கும் வரை உங்களால் ஒரு நாளும் அதனை ஈர்த்துக்கொள்ள முடியாது. அளவுக்கு அதிகமான பணத்தை ஈர்த்துக்கொள்ள பணத்தை சக்தி வடிவில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களோட மனசில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புகிறேன். இந்த பண அலைவரிசை உங்களை ஏதோ ஒரு வகையில் ஈர்த்திருக்கும்னு நம்புகிறேன். பண அலைவரிசை சம்மந்தமாக, பணத்தை ஈர்க்கிற கலை சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சுக்கொள்ள விரும்பினீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லும் ஸ்க்ரீனிலும் தெரிகிற நம்பருக்கு வந்து கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் ஆலோசனைகளை வழங்கி இங்கே செஷன்கள் என்ன மாதிரி போகும், எப்படி நம்ம பணத்தை ஈர்த்துக்கொள்கிற விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னொரு அழகான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.